திருமுறைகள் திருஞானசம்பந்தர் முதல் மூன்று திருமுறைகள் திருக்கடைக்காப்பு. திருநாவுக்கரசர் நான்கு ஐந்து ஆறு திருமுறைகள். சுந்தரர் ஏழாம் திருமுறை தேவாரம். இம்மூன்றும் தேவாரம். மாணிக்கவாசகர் எட்டாம் திருமுறை திருவாசகம். திருமழிசைத் தேவர், சேந்தனார் மற்றும் அருளாளர்கள் பாடல்கள். ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பா திருப்பல்லாண்டு. திருமூலர் பத்தாம் திருமுறை திருமந்திரம். திருவழுதியார், பட்டினத்தடிகள், காரைக்கால் அம்மையார், நம்பியாண்டார் நம்பி பாடல்கள். பதினொன்றாம் திருமுறை தோத்திரப் பாடல்கள். சேக்கிழார் பன்னிரண்டாம் திருமுறை பெரிய புராணம். திருஞானசம்பந்தர் சோழ நாட்டில் சீர்காழியில் சிவபாத இருதயர் என்பவர் மகனாக திருஞானசம்பந்தர் பிறந்தார். தமது மூன்றாவது வயதில் இறைவி உமாதேவியால் ஞானப்பால் ஊட்டப்பெற்றார். சைவ சமயத்தை பரப்ப இவர் தமிழகத்தில் பல இடங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். வடமொழி வேதங்களின் முக்கிய கருத்துக்களை தாம் இயற்றிய பக்தி பாடல்களில் பயன்படுத்தினார். இந்த அடிப்படையில் வேதத்தின் சாரங்கள் தமிழ் தமிழில் கொண்டுவரப்படுவதில் முக்கிய பங்காற்றினார். தேவாரத்தின் முதல் மூன்று திருமுறைகள் பாடல்களை இவர் சமணர்களை வென்று சைவத்தை நிலைநாட்டினார். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism.